ஏம்மா என்னம்மா பண்ணுது?
ஓ
ஏம்மா ஒரு மாதிரியா இருக்கிறீங்க?
அதான் நேத்துல இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கிற, அப்புறம் புதுசா வேற கேக்குற.
மறுபடியும் சொல்லுங்க, மறந்து போச்சு.
வாந்தி வருதுடி, எது சாப்பிட்டாலும் வவுத்துல நிக்க மாட்டேங்குது, வாந்தியா வருது, வயிறு வலி, ஒரே வலி.
ஆ ஆ ஆ
ஆஸ்பத்திரிக்கு போய் ஸ்கேன் எடுத்து பார்த்தாலும் ஒண்ணும் இல்லைங்கிறாங்க.
ஐயோ,
என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்புறம் இங்க கூட்டியாந்துட்டு என்னைய கேட்கற.
அதுக்குதாம்மா வயிறு ஊதுனா எல்லாம் சரியாயிடும். பாருங்க என்னம்மா வயிறுலாம் குத்தலா இருக்குதோ?
அப்படியே குத்துது, அப்படியே குடையுது, குத்துது, ஒரு ஞாபகம் இல்லை.
ஐயோ,
யாரை பார்த்தோம் யாரை பார்க்கலங்கிற மூஞ்சே தெரிய மாட்டேங்குது.
நான் ஞாபகம் இருக்கேனாம்மா?
தெரியுது, உன்னையெல்லாம் மறக்க முடியுமா? இந்த சென்மம் இல்லாட்டி அடுத்த சென்மத்துல கூட உன்னையெல்லாம் மறக்க முடியாது. தினம் உன் மவரையில தானே முழிக்கிறேன். கோமா ஸ்டேஜுக்கு போனா கூட உன் மவரை மறக்க முடியாது.
சரிம்மா, அந்த அம்மா வர சொல்றேம்மா.
எனக்கு என்னவோ இதுல எல்லாம் நம்பிக்கையே இல்லை ஆதிரா.
ஏம்மா அவங்க எத்தனை பேருக்கு ஊதி வயிறுலாம் சரியா போயிருக்குது.
நம்ம நம்ம ஆஸ்பத்திரிக்கே போலாண்டி, இதெல்லாம் வேணாண்டி.
ஆஸ்பத்திரிக்கு போனா அம்மா செலவு தான் நம்மளுக்கு. அஞ்சு ரூபா ஆறு ரூபா பத்து இருபது ஒரு லட்சம் பிடிக்கிடுவானுங்க.
ஆ
அது தேவையா? இங்க வந்து ஃப்ரீயா பார்த்து ஒரு ஐநூறு ரூபா கொடுத்துட்டு போக மாட்டேனே. நீங்க பாருங்க, சரியாயிடுமா.
இது இது சரியா போயிருமா?
எத்தனை பேர் வந்துட்டு போறாங்களே பாருங்க. நம்பிக்கை இல்லைன்னா அந்த அளவு உட்காந்துக்கிறாங்க. அவங்கள வேணா கேட்டு பாருங்களேன்.
ஏமா
சொல்லுமா.
இந்த பவருக்கு ஊத வராங்கல்ல, சரியா போயிருதா?
சரியா போயிருதும்மா. நிறைய பேர் வராங்க இங்கே வந்து, இங்கே தான் ஊதிட்டு போகிறாங்க.
ஆ ஒரே வலி சாமி, என்னன்னே தெரியல.
அவங்க வராங்க. நீங்களும் ஊதி பாருங்கம்மா, நல்லா போயிடும்.
அது ஊதி பார்க்கறது இப்ப கூட்டியாந்துருக்கிறா, அது நல்லா போயிருமா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கைக்கு தான் உங்களை கேட்கறேன்.
ம், நல்லா போயிரும்மா.
ஆ நிறைய பேர் வராங்களா?
நிறைய பேர் வராங்கம்மா.
ஆ ஊதுனவங்களே திருப்பி வராங்களா, புதுசு புதுசா வராங்களா?
புதுசு புதுசாக வராங்கம்மா.
ஊதுனவங்க யாரும் வர்றதில்ல.
ஊதுனவங்க யாரும் வர்றதில்லைம்மா.
எவ்வளவு காசு வாங்குறாங்க?
ஐநூறுரூவா வாங்குறாங்கம்மா.
ஐநூறு ரூபாயா?
ஆமாம்மா.
நீங்க ஊதி இருக்கீங்களா?
நான் ஊதுனது இல்லைம்மா.
ஐயோ, இன்னும் எப்ப வருவாங்கடி?
எங்க கொஞ்சம் போய் கூப்பிடுங்களேன் இந்த அம்மா.
இந்த
வேகமா பேசு, வேகமா பேசு, வேகமா பேசு.
ஏங்க ஐயோ
அம்மா வந்திருக்காங்கம்மா.
வாங்கம்மா. என்னம்மா பண்ணு அம்மா பண்ணுதான்?
அது அமுத்துமா.
ஏம்மா ரெண்டு நாளா வந்து உடம்பு ஒன்றும் சரியில்லைம்மா எங்க அம்மாவுக்கு.
சரி.
வந்து வயிறெல்லாம் குத்துதுங்கிறாங்க, சாப்பிட முடியல.
ஆ
சாப்பிட்டாங்கன்னா அப்பப்ப செரிமானம் ஆக மாட்டேது, உடனே வாந்தி எடுத்துடுறாங்க, நெஞ்செல்லாம் எரியுதுன்னு வேறங்கிறாங்க.
சரி, இந்த ஊதி பார்த்துருவோம்.
அதுக்குதானே இங்க நான் உங்களை அழைச்சிட்டு வந்திருக்கேன் உங்ககிட்ட.
சரி இருங்க, வாயை கொப்பளிச்சிட்டு வாரேன்.
ஃபர்ஸ்ட் பல்ல விளக்கிட்டு வாங்கம்மா, இப்பதான் தூங்கி வச்சு வரீங்க.
போதும் எடுக்கிறது.
எந்திரிமா,
பாத்துமா பாத்து
ஒரே வலி சாமி.
எந்திரிமா, எந்திரிச்சு நின்னுமா.
ஏந்திரிச்சு நில்லுங்கம்மா.
இருமா செத்த நேரம் ரொம்ப வலிக்குது சாமி. அப்படியே குத்தி குத்தி வலிக்குது சாமி. எதை எடுத்தாலும் வாந்தி வருது. எதுவும் ஞாபகத்துக்கு இருக்க மாட்டேங்குது. ஒருத்தர் மூஞ்சி மறந்தே போயிருது.
எடுக்க தெரியாது, இப்படித்தான் ஊத தெரியும். முன்னோர் காலத்துல இருந்து இப்படித்தான் நாங்க ஊதிக்கிட்டு இருக்கோம்.
இது என்ன இப்படி வாயில வச்சாவது இப்படி வாயில தள்ளி வா ஒமட்டு வாங்க.
அப்படி எனக்கு ஊத தெரியாம எங்க முன்னோர் காலத்துல இருந்து இப்படித்தான் ஊதுவாங்க.
என்னப்பா
இப்படிதாம்மா எல்லாத்துக்கும் ஊத்துறாங்க.
இப்படிதான் ஊதுறாங்களா?
ஆமாம்மா, அப்படிதான் முன்னாடி இருந்து வரவங்க எல்லாத்துக்கும் அப்படிதான் ஊத்துறாங்க.
வகுத்துக்கு வெளியே தான் ஊதுவாங்களா? ஆஹ் ஐயோ, இப்ப என்ன பண்றது? இப்படி ஊதினா சரியாவாதுடி.
அம்மா உங்களை நம்பி வேற இந்த அம்மா ஹாஸ்பிட்டல் போகணுன்னு வேற சொன்னாங்க. நான் வேற அழைச்சிட்டு வந்துட்டேன்.
அந்த அம்மா இப்ப வாய்க்கு பிடிச்சிட்டு வர சொல்லு.
நான் எதுக்கு வாயை கொப்பளிக்கணும்?
மறுபடியும் ஊதுறேன்.
என்ன எதுக்கு வாய் கொப்பளிக்க சொல்றா? இவ தாண்டி வாய் கொப்பளிச்சது ஊதணும்.
இப்பதான் நான் வாய் கொப்பளிச்சு இருந்தேன்ல, நீங்களும் வாய் கொப்பளிச்சோம்னா மறுபடியும் அதே மாதிரி ஊதுவா, வாய் வழியா வரும்.
ஆஹ்
இல்ல
எப்படி ஊதி?
இப்ப ஊதுன மாதிரி ஊதுனா வாய் வழியா வரும்.
இப்ப நீங்க நல்லா வாய் கொப்பளிச்சிட்டீங்க.
ஆ ஈ
காமி வந்தது வாய இந்த வாராங்க இது.
இந்த பாருமா, இது நல்லா பல்ல இழக்கணே.
ஆஹ் ஐயா விளக்கிட்டியா?
ஆ ஆ
நல்லா காமிமா. ஒரு கோயிலுக்கு சாமி சொல்றவங்க நல்ல வாக்கு பலிக்கும். இல்ல நிஜமாலுமே ஏதாவது ஒரு ஒச்சம் இருந்தா தான் அது பலிக்கும்னு சொல்லுவாங்க. எல்லாமே ஒச்சமா இருக்குது. சரி, இப்ப இதை கொண்டு வந்து வச்சு நீங்க என்ன பண்ணுவீங்க?
வவுர ஊதுனே.
நல்ல வேலை வாயில ஊதாம போனா. இதுக்கு நான் வேற வாயை கொப்பளிக்கணும். ஆஸ்பத்திரி கூட போயிருப்பேனா? என்ன என்னவோ பெரிய காரியத்துக்கு போனா அப்புறம் நிக்கிற கொண்டாங்க. என்ன பேசு, ஏதாச்சும் பேசு.
எம்மா அதான் அழைச்சிட்டு
பேசு, ஏதாச்சும் பேசு. வா, வந்ததுல இருந்தே இதேதாம்மா, வந்ததுல இருந்தே என்ன
எம்மா உங்களை நம்பி அழைச்சிட்டு வந்து இந்த அடியெல்லாம் எனக்கு தேவையா?
அதாண்டி வாயை கொப்பளிச்சு வர சொல்லி மறுபடியும் ஊதுனா சரியா போயிடும்.
நான் சொல்றேன் கேளு.
ம்
இவளுக்கு ஊதி விடு, வாய வச்சு வா. எனக்கு இல்ல உட்காரு, உட்காரு, இல்ல உட்காரு, இப்படி உட்காரு.
வேணாம்மா. ஐயோ
ஆஹ் ஊதுமா.
கவலை.
இவளுமே ரொம்ப இல்ல ரொம்ப இதா தான் இருக்கிற. ஊது, வாயை திறடியே. எப்படி ஊதுவாங்க? என்ன கூட்டிட்டு வந்தில்ல இது. இவளுக்கு ரெண்டு நாளா சாப்பிட்டாலும் நிக்கிறது இல்ல, வாயிலையும் வருது பின்னாடியும் வருது, எல்லாமே பெரிய பிரச்சனையா இருக்குது.
ஆ
இன்னைக்கு நீங்க ஊதி எடுத்தீங்கன்னா தான் ஏதாவது வந்து உழுவுதான்னு பார்க்கலாம். இவளுமே ஒரு நிலையாவே இல்லை. ஆறு மறந்து கிருந்து வச்சிருப்பாங்களா என்னன்னு தெரியல. இது பாரு, நல்லா இவளை காட்டுமா கிட்ட வந்து.
இன்னைக்கு ஊதுனா தான் இவளுக்கு என்ன இருக்குன்னு தெரியும். நீ ஊதுமா முத, நல்லா வாய் வை. இரு இரு, வாயில் பைப்பே என்ன வைக்கல, அது கூட வாங்குற. வாயை காமி, வாயை முடிக்க.
ஆ.
நல்லா வாயில வச்சு மூடுமா. ம்,
ஆ இருமா. ஆ மருந்து இருந்து இருந்தா இருக்காதான் ஒரு மருந்து தான் வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஐயோ ஐயோ
இங்க பாருமா எவ்வளோ
ஐயோ ஐயோ,
இந்தம்மா அங்க கூட இருக்கு பாருமா.
கண்டது கண்டது எவ வீட்லயும் போய் தின்னு தொலைஞ்சார மருந்து வச்சிருக்கிறாளுங்க பாரு. எவன் கூட பேசுனியா?
இல்ல.
அப்புறம் எப்படி இதுல இத்தனை வருது? ஆட்டு புழுக்கையா என்னடி இது?
மா மறந்து
மருந்துன்னா எப்படி முழுசாவே வருமா?
திரண்டுக்கும் எல்லாம் உருண்டுக்கும்.
ஏமா நான் என்ன கேக்குறேன்னா, மருந்துன்னா மருந்து முதல் எப்படி இருக்குதுன்னா ஆட்டு புழுக்கையா வந்து உழுவுதேமா. இந்த
மறந்துமா உருண்டுக்கும் எல்லாம். அப்படி பௌத்துக்குள்ள போனா உருடாதா? உருண்டு நின்னுக்காதா? சாப்பிட்றமே சோறு எப்படி இருக்குது? வித விதையா இருக்குது. உள்ள போனா ஆ
உருண்டுக்குது. சரி உக்கார், இன்னொரு தடவை ஊதி பாருங்க. நல்லா ஊதுமா, நல்லா நல்லா. ஐயோ என்னது அது?
மா தோடல்லாமா.
அது பண்ணி விடுங்க.
இந்தாங்கம்மா தோடுமா.
தோட்டம் எப்படி முழுங்குன?
ஆமா, இன்னைக்கு தூக்கத்துல அப்படியே வாயில வச்சுட்டு படுத்துட்டோமா. அது இன்னைக்குதாம்மா வந்திருக்குது.
கடவுள்.
அதனாலதான் அவ்வளவு தொந்தரவு பண்ணியிருக்குது.
இன்னொரு தடவை ஊதி பாருமா, வேற ஏதாவது வருதான்னு. அதுதான் அவளுக்கு. உக்காரு. எங்கம்மா போறீங்க?
இருமா வாயில வச்சு துப்பிட்டு வாரேன்.
சரி போயிட்டு வாங்க. என்ன பண்றா? ஐயோ, எதை தான் திங்கணும்னு விவசாயம் இல்லை.
எவ்வளோ தின்று பழகல போ பா.
போதுமா சாமி? என்ன ஊதணுமா?
இன்னொரு திருப்பு ஊதிடணுமா? மூணு திருப்பு ஊதணும்.
இப்ப ரெண்டு தடவை ஊதி இருக்கீங்களா?
ஆமா, இன்னொரு திருப்பு ஊதணும்.
ஊதுங்க. ஊதுங்கம்மா.
இருமா, வீட்டுக்குள்ள போயிட்டு வந்தா ஊத முடியும்.
வீட்டுக்குள்ள எதுக்கு போயிட்டு வந்து ஊதுறீங்க? இப்ப நான் சொல்றேன் கேளுங்க.
போயிட்டு வந்தாரேன். ஆ,
முதல்ல வந்தீங்க, மருந்து விழுந்துருக்குது. அது என்னவோ ஆட்டு புழுக்கையா இருக்குது, நீங்க தான் மருந்துங்கிறீங்க. அப்புறம் தோடு வந்து விழுந்துருக்குது, ஒரு தோடு வந்து விழுந்து.
அவங்க முழு வயிற்றுல இருக்கிறதானமா நான் எடுத்து விடுறேன்.
ஆமாம்மா, நீங்க எடுத்து விடுங்க, கொலாய காமிங்க.
இந்த கோலா.
இதுல எல்லாம் ஒண்ணும் இல்ல.
ஆ
அப்படியே ஊதுங்க, இப்ப என்ன வருதுன்னு பாக்க.
இருங்க, உள்ள போயிட்டு தான் வரணும்.
உள்ள எதுக்கு போறீங்க?
போயிட்டு வந்தாரு இருங்க.
சரி வரட்டும்.
ஆமாம்மா
இருமா, இப்ப எப்படி இருக்குது உனக்கு உடம்பு?
ம், பரவாயில்லம்மா.
பரவாயில்லையா?
ம், அப்ப இருந்த மாரிக்கே இப்பயும் இருக்கிற.
ஒன்னும் ரிசல்ட் தெரியல.
ஒண்ணுமே இல்லம்மா.
இந்த தடவையாவது நல்லா ஊதுவீங்களாம்மா?
நல்லா ஊதுவேம்மா.
என்ன நல் நீங்க ஊதுங்க. என்ன தெரிக்குது?
வாயில் வவுத்துல இருந்தது மாதிரிதான் இழுத்தேன்.
ஓ, இழுத்தோடனே உங்க வாய்க்கு ஏறிடுச்சு.
ஆமா.
வீட்டுக்குள்ள போய் அரிசியும் துவரம் பருப்பும் ஆட்டு புழுக்க வீட்டுக்குள்ள இப்படியே தான் ஊரை ஏமாத்திட்டாலே இருக்கு. ஊரை ஏமாத்தி ஏண்டி ஆட்டு புழுக்க இது ஒரு தோடு, அரிசியும் துவரம் பருப்பும் வந்து உழுவுது.
ஏமா தோடு அவ என் தோடு இந்த மாதிரி தோடு இருக்கான்னு பாருமா என்கிட்ட.
இப்ப வீட்டுக்குள்ள எதுக்கு போயிட்டு அரிசியெல்லாம் வாயில வச்சுட்டு வந்த?
அம்மா அவ வவுத்துல இருந்தது இழுத்தது என் வாய்க்குள்ள ஏறிக்கிட்டுங்கிறாள்.
இப்ப இழுப்ப வேற என்ன ஏறுதுன்னு பாக்குறேன். அவ குடல் வந்து உன் வாயில ஏறுதான்னு பாக்குறேன்.
என்னம்மா இப்படிலாம் பேசுற நீன்னு?
அப்புறம் வேற என்னன்னு பேசுவாங்க.
சரி சரி, வந்ததுக்கு ஊதுறதுக்கு ரெண்டு பேத்துக்கும் சேர்த்து ஆயிரம் ரூபாய் காசு கொடுத்துட்டு போங்க.
ஆஹ் கொடுப்பாங்க. இதுல வேற பாட்டே முப்பாட்டனாமா, பாட்டே முப்பாட்டை வெளியில இருந்து கத்துக்கிட்டாங்களாம் இந்த வழிய. கடவுளே, இந்த நாளையிலேயே என்ன பண்றதுன்னு தெரியல. இன்னைக்கு எடுக்க வந்த வீடியோவே வேற வீடியோ மக்களே. சாத்திரம் துணிமணிலாம் வச்சுட்டு வந்துருச்சு வீட்டுல. பீடை வீட்டுல வச்சுப்புட்டு வந்துட்டு சரி இத்தனை நாள் ஆச்சு போடுறமேன்னு வர வேண்டிய ரெண்டு ஆளும் வரல. சரி என்னத்தையாவது ஒன்று யோசிச்சு எடுக்கலாம்னு சொல்லி கண்டென்ட் கொண்டு வந்தோம்னா அது கொண்டு வந்த கண்டென்ட்டுக்குள்ளேயே வரல ஆளுங்களையே. நீங்களே பாருங்க, என்னைய உட்கார வச்சு வயிற்று ஊற ஊதுற மாதிரி நான் தான் ஊதுறதா இருந்தேன். கடைசியில் ஆளாத்தி வெள்ளையம்மா வந்து இப்போ ஊதிட்டான். நிறைய பக்கம் இப்படி தான் நாங்களும் ஒரு பக்கம் போனோங்க. போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் வந்து ஆட்டு புழுக்கை தான் விழுந்துச்சு. ஒரே மாதிரி ஆட்டு புழுக்கை தான். என்னப்பா அது இருக்கிறதுக்கு மருந்து அப்படின்னு. ஒருவேளை அதை எடுத்ததுக்கப்புறம் ஒரு மனசு சுத்தமாகி நம்பிக்கையின் பேரில் நிறைய பேர் நல்லபடியாக வாழ்கிறாங்க. அதை கூட இருக்கலாம். ஒன்று, ஒரு ஊருக்கு போயிருந்தோம். அதாவது எங்கே போனாலும் ஆளை சொல்லக்கூடாது ஊரை சொல்லக்கூடாதும்பாங்களே, அந்த மாதிரி ஒரு ஊருக்கு குளிக்கிறதுக்கு போயிருந்தோம். ஒரு ஃபால்ஸில். அந்த ஃபால்ஸுக்கு பக்கத்தில் ஒரு அம்மா அந்த மாதிரி கண்ணில் மருந்து எடுக்கிறாங்கன்னு சொல்லி போனோம். போனோடனே என் மாவ சுமதி நான் எல்லாம் போயிட்டு வந்துட்டோம். முத நாள் நான் போயிட்டேன். போய் பார்த்துட்டு என் கூட ஒருத்தவங்க வந்தாங்க. போயிட்டோம். போய் பார்த்துட்டு எடுத்தா வெறும் அருகம்புல்லு தாம்மா. அந்த அருகம்புல்லை கையில் மடக்கி வச்சுக்கிட்டு கண்ணில் வச்சு இப்படி எடுக்கிறாங்க. எடுத்தா மண்ணா கல்லா கொட்டுது. பார்த்தோன்னே நமக்கு என்னன்னா ஒரு தூசி, ஒரு முடி, கண்ணில் இருக்கிற முடி போய் இந்த இமை முடி போய் ஒட்டினா கூட, இமையில இருக்கிற முடி கம்முனுக்கு சொல்ற துள்ளைட்ட, இமையில இருக்கிற முடி போய் ஒட்டுனா கூட கண்ணு உறுத்துது நமக்கு. அப்புறம் பார்த்தா பேப்பரை கையில் கொடுத்துட்றாங்க. அந்த பேப்பரை கையில் பிடிச்சிக்குது. இந்த மாதிரி வீட்டுக்குள்ளே போயிட்டு போயிட்டு வராங்க அருகம்புல்ல எடுத்துக்கிட்டு. இப்படி எடுக்கிறது இப்படி இருக்குது. நான் ஊரில் போய் ஐயோ கவுண்டம்பாளையத்தில் ஏ சுமதி இந்த மாதிரி எடுக்கிறாங்கடி அப்படின்னு ஒரு ஆட்டோ பிடிச்சி ஆளுங்கெல்லாம் தூக்கி போட்டு ஏற்றிக்கிட்டு ரெண்டாயிரம் ரூபாய் செலவு பண்ணிட்டு அங்கே போகிறேன். நம்ம பிள்ளைங்களுக்கும் கண்ணு கண்ணில் எடுத்து விடலான்ட்டு போனா எங்களுக்கு முன்னாடி நாலு பேர் உட்காந்தாங்க. நாலு பேர் உட்காந்துருந்தாங்க. உட்காந்துட்டு அவங்க எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. எடுத்ததுக்கப்புறம் சுமதியை சொன்னேன், பாத்தியா எப்படி பாரு அப்படின்னு. முதல்ல பார்த்தோன்னே, அம்மா இதெல்லாம் பொய் அப்படின்னா. ஏண்டி ஏண்டி இப்படி சொல்ற, கண்ணுக்கு கண்ணால எடுக்கிறாங்க, போய் பொய்யுங்கிற அப்படின்னு. ரெண்டாவது எடுத்துட்டு மறுபடியும் அந்த அம்மா ரூமுக்குள்ள போனாங்க. போயிட்டு மறுபடியும் வந்தாங்க. வரும்போது என்ன பண்ணேன், சரி உன் சந்தேகத்தை எப்படி தான் கிளியர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா கையை பிடிச்சி, அம்மா இங்கே வாங்க, உங்கள் கையை இந்த கையை இப்படி மறைச்சிக்கிற ஓப்பனாக வச்சுக்கிறாங்க, இந்த கையில் அருகம்புல கொண்டுட்டு வராங்க. இந்த இப்படி இப்படி பிடிச்சிக்கிட்டு இந்த மூணு விரலும் மடங்கி இருக்குது. இப்படி தான் இப்படி செஞ்சுக்கிட்டே வர்றாங்க. என்னன்னு பார்த்தா இந்த விரல் ஃபுல்லாக எல்லாம் கருங்கல், சின்ன சின்ன கல்லாக அப்பி இருக்கிறாங்க. ஒரு கோந்து, அந்த பசை சொல்லும்போது கோந்து, அந்த கோந்தில் அப்பி இப்படி மடக்கி வச்சுக்கிட்டு இப்படி நம்ம பார்வையில் ஒரு பேப்பரை கையில் பிடிச்சிக்கிறது. இந்த இந்த கையை இப்படி பிடிச்சி இப்படி இப்படி இப்படிங்கும்போது ரெண்டு ரெண்டா ரெண்டு ரெண்டா கோட்டு பார்த்தாச்சு. அதுக்கு முன்னாடி கேட்டேன், எப்படிம்மா அப்படி எடுத்தீங்கன்னு கேட்குறா. அதெல்லாம் எங்கள் அம்மாவிலேருந்து எங்கள் அம்மாச்சிலேருந்து எங்கள் அப்பாவிலேருந்து அவங்கெல்லாம் கற்றுக் கொடுத்தது, யாருக்கும் சொல்ல மாட்டோம் அப்படின்னாங்க. இந்த ரோட்டில் போகிற கல்லை பொறுக்கி போட்டு கோந்தில் வச்சு ஒட்ட வைக்கிறதுக்கு யாருக்கும் சொன்னா என்ன, நீங்கள் சொல்லாட்டி என்ன சொல்லுங்க பார்க்கலாம். எத்தனை பேர்த்துக்கு கண்ணு அது? அந்த கண்ணில் விட்டு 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 குத்து குத்துன்னு குத்தி அதுக்கப்புறம் சரி போ அப்படின்னு சொல்லிவிட்டு சத்தம் போட்டு இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்கம்மா அப்படின்னு திட்டிவிட்டு வந்துட்டோம் அப்படின்ட்டு இன்னைக்கு எடுக்க வந்த வீடியோ வேற இல்லை. இவ வேற ஆளாத்தி வெள்ளமா வவுறு ஊதுற வவுறு ஊதுறேன்ட்டு கிடந்தா. அந்த பாருங்க, ஆட்டுப்புழுக்கை போய் அஞ்சாறு ஆட்டுப்புழுக்கை வாயில வச்சுக்கிட்டு வந்து ஒரு ஊதுற ஊதுக்கு சாப்பிட்ற சாப்பாடு கையை விட்டு எடுத்தா கூட முழுசு முழுசு வாந்தி வர மாட்டேங்குது. நம்ம விரலை விட்டு எடுத்தா கூட எங்கேயோ கடைசியில தான் வருது. ஒரே ஊதுல உள்ள இருந்ததெல்லாம் வெளியே வந்துருச்சு. பாருங்க, எங்கேயும் நம்பி ஏமாந்துக்கிட்டு காசை செலவழிச்சுக்கிட்டு அலையாம நல்லபடியாக ஆஸ்பத்திரியில் போய் காமிச்சு உடம்பு பார்த்துக்கணும் எதாக இருந்தாலும். இன்றைக்கி இந்த வீடியோ, நாளைக்கு நல்ல ஒரு வீடியோவாக எடுத்து போடுறோம் பாருங்கள். ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ பாருங்கள் மக்களே. சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம ஆ
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
பெல் பட்டனை பெல் பட்டனை அமைக்கிருங்க.
பக்கத்தில் உள்ள பல்லு பட்டன் இல்லை.
Bell button.
நன்றி.